அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலனுள்ள ஒரு விஷயத்தை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோவை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. நிச்சயம் நான் சொல்கிற முறையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய பண பிரச்சனைகள் முழுவதும் நீங்கும். கோடி கடனாக இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் போகும். நீங்கள் கேட்டது உங்களுக்கு கேட்டபடியே கிடைக்கும். இந்த நாள் அதீத சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளை தவற விட்டுட்டோம்னா இது அப்புறம் நமக்கு கிடைக்காது. அதனால் இந்த ஒரு எளிய வழிபாடை இன்றைக்கி நீங்கள் பண்ணிவிடுங்க. இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் பூஜை கிடையாது, விரதம் கிடையாது, மந்திரம் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும், பண பிரச்சனை முழுவதும் நீங்கும். அது என்ன அந்த வழிபாடு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த இமேஜில் வராகி அன்னையோட முகம் அழகாக ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா இரண்டு கண்களோட தத்ரூபமாக தெரிகிறாங்க. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது நிச்சயம் நம்ம இல்லம் தேடி வருவாங்க. அதே போல் பிரியாணி இலையில ஒரு மிராக்கல் நம்பர் கொடுத்துருந்தேன். இந்த நம்பரை எழுதி நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்பிக்கையோட ஒரு சகோதரி செஞ்சதின் மூலமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5,54,000 பர்சனல் லோன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். உங்களால் என்ன வழிபாடு என்ன பரிகாரம் செய்ய முடியுதோ அதை நம்பிக்கை வைத்து செய்யும்போது 100% உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். இதே போல தான் அற்புதமான உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒரு பதிவாக தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5/2/2024 திங்கட்கிழமை இரவு மைத்ரேய முகூர்த்தம் வருதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் வர்றது இன்னும் கூடுதல் சிறப்பு. அதாவது இரவு 12:57 மணிலிருந்து அதிகாலை 3:06 மணி வரைக்கும் இந்த மைத்ரேய முகூர்த்தம் நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் சின்னதாக ஒரே ஒரு வேலை தான் செய்ய போகிறீங்க. ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், எதுவுமே அவசியம் கிடையாது. செஞ்சுட்டு நீங்கள் போய் தூங்க போயிடலாம், அவ்வளோதாங்க. அதே போல் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, மாதவிடாய் காலமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு நாள் நமக்கு வர வாய்ப்பு கிடையாது. அதனால் தாராளமாக நம்ம இந்த வழிபாடை பண்ணலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் அந்த 12:57 மணிக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிறது போல் ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, ஒரு க்ரீன் கலர் பென் கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. க்ரீன் கலர் பென்னால் எழுதுனீங்கன்னா 100% உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். க்ரீன் பென் இல்லாத சூழ்நிலையில் ரெட் கலர் பென் எடுத்துக்கோங்க. முதல் ஆப்ஷன் நீங்கள் க்ரீன் கலர் பென்னால் தான் எழுதணும். இது போல் ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. இதில் எப்படி இருக்கோ மேலே 777 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. கீழே நேம் அப்படின்ற இடத்துல உங்களுடைய பேரை எழுதிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது, அதாவது உங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய பணம் தேவைப்படலாம், வீடு கட்டுறதுக்கு, இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பணம் தேவைப்படும், ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு ஒரு பணம் தேவைப்படும் இல்லையா? அந்த பணத்தோட அமௌண்ட்டை நான் இப்போ 2 லட்சம் வேணும்னு எழுதியிருக்கேன். அந்த இடத்துல உங்களுக்கு என்ன பணம் தேவையோ அந்த பணத்தை எழுதிடுங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 741 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. நேமுக்கு பக்கத்தில் 520 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டீங்க இல்லையா? சர்க்கிளில் இது எல்லாம் எழுதிட்டீங்க. சர்க்கிளுக்கு கீழே 5 முறை நீங்கள் எழுதணும். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுதோ. எனக்கு 2 லட்சம் பணம் வேண்டும், எனக்கு 2 லட்சம் பணம் வேண்டும், எனக்கு 2 லட்சம் பணம் வேண்டும்னு 5 முறை எழுதுறீங்க பாருங்கள். அந்த 2 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு எழுதுறீங்க இல்லையா? அதுக்கு பக்கத்தில் 520 கொஞ்சம் கேப் விட்டு 741 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. 5 முறையுமே, அதாவது எனக்கு 2 லட்ச ரூபாய் பணம் தேவை, 520 கொஞ்சம் கேப் விட்டுட்டு 741 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. 5 முறை மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். எழுதி முடிச்சிட்டிங்க இல்லையா? அந்த பேப்பரை என்ன பண்ணுறீங்கன்னா, எல்லார் வீட்லேயுமே வெள்ளை கலரில் இருக்கிற சீனி இல்லாமல் இருக்காது. அந்த ஜீனி எடுத்து ஏதாவது ஒரு சின்னதாக இருக்கிற பாக்ஸ்கில், சின்ன டப்பாவாக இருக்குது பாருங்கள், பிளாஸ்டிக் டப்பா, சில்வர் டப்பா, வெள்ளியில் இருக்கிறது எதில் வேணாலும் போட்டு வைக்கலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ பாட்டிலில் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பேப்பரை நீங்கள் கையில் வச்சுட்டு, ஒயிட் கலர் பேப்பர் எழுதிருக்கீங்க பாருங்கள், அதை கையில் வச்சுட்டு நம்ம குலதெய்வத்துக்கும் நம்ம இஷ்ட தெய்வமாக இருக்கும் சாயப்பா வராகி அன்னைக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றியை சொல்லிவிட்டு, இந்த பணம் கண்டிப்பாக என்னை தேடி வருன்ற நம்பிக்கை எனக்கு 100% இருக்குது அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு, நீங்கள் எப்போதும் ஜீனி டப்பா வச்சுருப்பீங்க பாருங்கள், அதுக்குள்ளே வைக்க வேணாம். தனியாக கொஞ்சோண்டு ஜீனியை ஒரு டப்பாவில், அதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பா இல்லைன்னா சில்வர் டப்பாவில் ஜீனியை வந்து நிரப்பி அதுக்கு உள்ளே வந்து இப்போ நீங்கள் எழுதியிருக்கிற பேப்பரை வச்சு அந்த ஜீனியால் மூடிடுங்க. உங்கள் வீட்டில் வசம்பு இருந்துச்சுன்னா ஒரு வசம்பை அந்த ஜீனிக்குள்ளே வைங்க. அதே போல் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு வைங்க. வேறு எதுவுமே நீங்கள் வைக்க வேணாம். இதை வந்து அந்த சீனிக்கு மேலே ஒரு வசம்பு துண்டும் ஒரு பச்சை கற்பூரமும் வச்சு நல்லா டைட்டாக மூடி யாருமே தொடாத இடத்துல வச்சுடுங்க. இப்படி வைக்கும்போது நீங்கள் கேட்ட பணம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அதே போல் நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, கடனே தீர மாட்டேங்குது அப்படின்றவங்களும் இன்றைக்கி வந்து நிறைய பேர் பைத்திரிய முகூர்த்தத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த நம்ம மொய் கவர் இருக்க பாருங்கள், அந்த மொய் கவரை வாங்கிக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பரில் உங்களை எழுத சொன்ன இல்லையா, மேலே 777 நேமு அப்படின்ற இடத்துல நீங்கள் கடன் கொடுக்கக்கூடியவருடைய நேம் எழுதிக்கோங்க. எவ்வளோ பணம் அப்படின்னு இருக்கிற இடத்துல சப்போஸ் நீங்கள் ஒரு 5 லட்சம் கொடுக்கணுன்னா அந்த 5 லட்சம் வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. அந்த நேமுக்கு பக்கத்தில் 520 கீழே 741ன்னு எழுதிக்கோங்க. ஏற்கனவே சொன்னது போல தான் 5 முறை நீங்கள் கடன் கொடுக்கக்கூடிய தொகையை எழுதிக்கோங்க. எவ்வளோ தொகையோ அதை எழுதிட்டு அதுக்கு பக்கத்தில் 520741 அப்படின்ற நம்பரை 5 முறை எழுதி நீங்கள் ஒரு மொய் கவர் வச்சுருக்கீங்க பாருங்கள், அதுக்குள்ளே அந்த கவரை நாலாக மடித்து வச்சுடுங்க. உங்களால் என்ன தொகை உங்கள் கையில் அப்பொழுதுக்கு இருக்கோ, இன்றைய இரவு உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ, 100 ரூபா இருக்கோ, 500 ரூபா இருக்குது, 50 ரூபாய் இருந்தாலும் 10 ரூபா இருந்தாலும் அந்த கவருக்குள்ளே வச்சுடுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் அடைக்கக்கூடிய உங்களுக்கு கிடைத்தே தீரும். சிறுக சிறுக உங்களுடைய கோடி கடனாக இருந்தாலும் கரைஞ்சிடுங்க. அதனால் இந்த கவருக்குள்ளே நான் சொன்னது போல் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க பாருங்கள். அதே ஜீனி டப்பாக்குள்ளே இந்த மொய் கவரை வச்சு அதுக்கு மேலே ஜீனியால் நிரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு வசம்பும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் வச்சு டைட்டாக மூடி வச்சுடுங்க. அவ்வளோதாங்க. இதை நீங்கள் எப்போ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு 12:57லேருந்து 3:06க்குள்ளே நீங்கள் இந்த ஒரு வழிபாடு பண்ணுங்கள். வழிபாடுனா இதை எழுதி நீங்கள் வைக்கணும். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய அமௌண்ட்டும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மிகவும் அற்புதமான நாளை தவற விடாதீங்க. அடுத்த வர மைத்திரை முகூர்த்த நேரத்திலும் இதே வழிபாடை நீங்கள் பண்ணலாம். அதில் இருக்கிற சீனியை என்ன பண்ணுறீங்கன்னா அதில் கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு இல்லைன்னா கோதுமை மாவு கலந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய எறும்பு புத்து இருக்கும், இல்லை எறும்பு நிறைய இருக்கிற இடத்துல அந்த ஜீனியையும் அந்த கோதுமை மாவோட கலங்க, இல்லைன்னா வந்து பச்சரிசியோட கலந்து அதுக்கு உணவாக கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். நீங்கள் என்ன நினச்சி இந்த வழிபாடு பண்ணுறீங்களோ உங்களுடைய பிரார்த்தனை முழுவதும் நிறைவேறும். இது வந்து பணத்துக்காகவும் செய்யலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரார்த்தனை இருந்தாலும் நம்ம பணம்னு சொல்லியிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல பணத்துக்கு பதிலாக உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் எழுதிக்கலாம். இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்டது கிடைக்கும், நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். கோடிக்கடனாக இருந்தாலும் அடைவதை நீங்கள் கண்முன் காணலாம். அதனால் நம்பிக்கையோடு இந்த வழிபாடை பண்ணுங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நன்றி.